Sir வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தேர்தல் ஆணையம் இறுதி விசாரணை துவங்கி இருக்கிறது இந்த அதிமுக பிரச்சனைகளில் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கண்டிப்பாக வந்து ஏற்கனவே வந்து எடப்பாடி அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த இது முறை விதி, அந்த அடிப்படை விதியின் கீழே தேர்ந்தெடுக்கப்படலைன்ற ஒரு விஷயம் ஏற்கனவே வந்து ஒரு பெண்டிங்காக இருக்குது. கோர்ட்லலாம் பெண்டிங்காக இருக்குது, சிவில் கேஸ் இப்போ கோர்ட்டில் பெண்டிங்காக இருக்குது. ஸோ முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து ஒரு அடிப்படை விதிகள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பொதுச் செயலாளர், அப்புறம் வந்து ஏற்கனவே தேர்ந்தெ ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஓபிஎஸ் வந்து தனக்கு வந்து இன்னும் அந்த பதவியில் நான் கண்டினியூ பண்ணுறதா சொல்லியிருக்கிற ஒரு இன்னொரு கேஸ் இருக்குது ஆக்சுவலாக வந்து. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால வந்து இந்த சின்னத்தை வந்து முடக்கணுன்ற ஒரு கேஸ் வந்து இருக்குது. தேர்தல் கமிஷனில் இருந்தது. அது உயர்நீதிமன்றத்தில் வந்து போட்டி விசாரிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ தேர்தல் தேர்தல் கமிஷன் அதை விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து உயர்நீதிமன்ற டைரக்ஷனில் தான் விசாரிக்கிறாங்க. இதில் வந்து ஒரு கேசிபி சார் இருக்கார், இன்னும் வேறு ராம்குமார் ஆதித்தன் பல பேர் இருக்காங்க, புகழேந்தி உட்பட பல பேர் இருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த சூரியமூர்த்தி திண்டுக்கல் அவர் இருக்கார். ஸோ இந்த கேஸ் வந்து நேற்று வந்து அவங்க விசாரிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சின்னங்கள் சி பற்றின ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் விசாரிப்போன்றாங்க. அந்த சட்டம் வந்து பதினஞ்சு ப பிரிவு பதினஞ்சுன்னு ஒன்று இருக்குது. அந்த பிரிவின் கீழே தான் விசாரிப்போம்னாங்க. அந்த பிரிவின் கீழே இந்த கேஸ் வராது ஆக்சுவலாக. ஏன்னா இது வந்து கட்சியில் பிளவு சம்மந்தப்பட்டதில்லை. இது வந்து ஒரு பொதுச் செயலாளர் வந்து முறைப்படி தேர்ந்தெடுக்கப்படலை, அடிப்படை விதிகள் படி தேர்ந்தெடுக்கப்படலை, அவர் இந்த கட்சியை தலைமை தாங்கிறதுக்கு தகுதியற்றவர். அதனால் வந்து அவருக்கு வந்து இப்போ தற்காலிகமாக தான் வந்து கோர்ட்டு போன்றவை வந்து பொதுச் செயலாளர் நீடிக்க அனுமதி கொடுத்துருக்கிறது தவிர ஃபைனலாக வந்து சிவில் கோர்ட் சொல்கிற விஷயங்கள் தான் செல்லுபடி ஆகும். சிவில் கோர்ட்டில் விசாரணை இன்னும் போயிட்டுருக்கு. அப்போ அது முடிகிற வரையும் சின்னத்தை முடக்கணுன்றதான் மற்றவங்களுடைய சூரியமூர்த்தி மற்றும் கேசிபி சார் எல்லாருடைய இதாக வேண்டுகோளாக இருக்குது ஆக்சுவலாக. அப்படி இருக்கும்போது சின்னங்கள் சட்டத்தில் பிளவு அந்த அந்த ஆங்கிளில் இது விசாரிக்கிறது வந்து சரியான அணுகுமுறை ஆகாது. அப்போது எடப்பாடி அரசுக்கு சாதகமாக, எடப்பாடிக்கு சாதகமாக கிட்டத்தட்ட தேர்தல் கமிஷன் இந்த மாதிரி விஷயங்களை கையில் எடுத்திருக்கா. ஏன்னா இப்போ நீங்கள் பிளவு சின்னங்கள் அடிப்படையில், சின்னங்கள் சட்டம் அடிப்படையில் எடுத்தீங்கன்னா பிளவுன்ற ஆங்கிளில் போவீங்க. பிளவுன்ற ஆங்கிளில் போனீங்கன்னா யார் பக்கம் எம்எல்ஏ அதிகமாக இருக்காங்க, யார் பக்கம் நிர்வாகிகள் அதிகமாக இருக்காங்கன்னு கேள்வி வரும். அப்போ இயல்பாகவே எடப்பாடி பக்கம் இருக்காங்கன்னு வரும் ஆக்சுவலாக. அப்படி வரும்போது சின்னம் அவருக்கு தான் அப்படின்ற ஒரு விஷயம் வரும். அப்போ அது தவறான அணுகுமுறை. இங்கே இஷ்யூ அது கிடையாது. இங்கே வந்து இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பொதுச் செயலாளர் சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்படலை, அதிமுகவோட அடிப்படை விதிகள் படி தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படலை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து ஒருங்கிணைப்பாளர் ஒருத்தர் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க. அதுக்கு முன்னாடி இவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அவர் சொல்கிறாரு, என்னை நீக்கிற விதம் சரியில்லை, நான் இன்னும் ஒருங்கிணைப்பாளராகவே தொடர்றேன், ஏன்னா நான் வந்து அடிப்படை சட்டத்தின் அடிப்படையில் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன், என்னை நீக்கிறதுக்கு இந்த பொதுக்குழுக்கு உரிமை கிடையாது அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸோ ஒருத்தர் வந்து தான் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்டது பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தர் வந்து ஒருங்கிணைப்பாளர்னு சொல்கிறாரு, என்னை நீக்கிறது செல்லாதுன்னு சொல்கிறாரு. இந்த ரெண்டு கேஸும் இந்த மாதிரி இருக்கும். ரெண்டுமே அடிப்படை விதிகள் சம்பந்தப்பட்ட ஒரு கேஸு. அப்போது இதில் வந்து தேர்தல் கமிஷன் வந்து சின்னங்கள் சட்டம் அடிப்படையில் நீங்கள் போகிறது வந்து சரியான அணுகுமுறை கிடையாது. தலைமை தாங்குவதற்கு எடப்பாடி தகுதியானவராக இருக்கிறாரா இல்லையா, அவர் முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாரா இல்லையா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன், அதாவது வந்து இருபத்தி ரெண்டு ஜூன் பதினொன்றுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன், அல்லது ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடியும் ஓபிஎஸும் ஒரே ஓட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த விஷயம் இருக்குல்ல, அதை வந்து அவங்கள நீக்கிறதுக்கான எந்த உரிமையும் பொதுக்குழுக்கு கிடையாது. அவர்கள் அடிப்படை விதிகளின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் அப்படின்றதான் பாயிண்ட்டு. இப்போ இந்த மாதிரி வந்து எதிர் மனுதாரர்களோட கேஸ் இப்படி இருக்கும்பொழுது தேர்தல் கமிஷன் சின்னங்கள் அடிப்படையில் முடிவு செய்யும் அப்படின்ற விஷயம் வந்து தவறான அணுகுமுறை. அது வந்து இந்த கேஸில் வந்து அப்ளை ஆகாது. அப்போது தேர்தல் கமிஷன் வந்து கிட்டத்தட்ட எடப்பாடிக்கு ஆதரவாக ஒரு நிலை எடு எடுக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஒருவேளை அரசியல் ரீதியாக இதை பயன்படுத்துறதுக்கான முயற்சிகளில் பாஜக இறங்கியிருக்கோ, தேர்தல் கமிஷனும் ரொம்ப உத்தம புத்திரர்கள்லாம் நம்ம சொல்ல முடியாது. அவங்களும் வந்து ஆளுங்கட்சியோட அழுத்தத்துக்கெல்லாம் ஆளாகிறவங்க தான். ஆளுங்கட்சிக்கு என்ன அரசியல் ரீதியான லாபம் வருமோ அதுக்கேற்றபடி தான் அவங்க செயல்படுவாங்க. இப்போது எடப்பாடி அதிமுக வந்து இப்போ வந்து பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறதுனால ஒரு சின்னத்தை வந்து அவர்களுக்கு வாங்கி தரத்துக்கான ஒரு விஷய இதில் விஷயத்தில் அவங்க இறங்கியிருக்க கூடும் என்பது எதிர் மனுதாரர்களின் சந்தேகமாக இருக்கிறது. அது நியாயமான சந்தேகம் சந்தேகம் கூட. சின்னங்கள் அடிப்படையில் எப்படி விசாரிக்கலாம், விசாரிக்க கூடாதுன்றதான் பாயிண்ட். தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம் சரியில்லை, அதிமுகவின் அடிப்படை விதிகள் மீறப்பட்டிருக்கின்றன என்பதுதான் எங்கள் விஷயம். அதை நீங்கள் விசாரித்து முடிவு பண்ணுங்கன்னா சின்னங்கள் அடிப்படையில் எப்படி விசாரிக்கிறீங்க, நியாயம் இல்லைன்றதுதான் எதிர் மனுதாரர்களோட விஷயம். நேற்று வந்து முதல் கட்ட விசாரணையை முடிச்சிருக்காங்க. முடிச்சுட்டு வந்து அந்த எதிர் மனுதாரர்களையே அதில் சில பேரை ஃபில்டர் பண்ணி நாலஞ்சு பேர் தான் கூப்பிடுறதா இருக்காங்க போல் இருக்கு. அவங்க யாரை கூப்பிடுவாங்க, எத்தனை எந்த எத்தனை மாதம் கழிச்சு கூப்பிடுவாங்கலாம் தெரியல. நேற்று விசாரிச்சுட்டு தள்ளி வச்சிருக்காங்க. அவ்வளோதான் இன்னைக்கு நடந்திருக்கு, நேற்று நடந்த விஷயம்.
இல்ல கூட்டணிக்கு பிறகும் அதுல பாஜக விளையாடும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை இந்த கூட்டணியே வந்து கிட்டத்தட்ட வந்து எடப்பாடிக்கு அந்த கேசஸ்லாம் இருக்குது, அவங்க சம்பந்தி கேஸு போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. வேலுமணி தங்கமணிக்கெல்லாம் பல கேஸ்லாம் இருக்குது. என்ஃபோர்ஸ்மெண்ட் உள்ளே வராது இருக்காங்க, இது வரையும் எந்த எஃப்ஐஆர்லையும் என் என்ஃபோர்ஸ்மெண்ட் உள்ளே வராது இருக்காங்க. அதனால் வந்து ஒருவேளை அந்த அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் எடப்பாடிக்கு இருக்குது. இவர் எடப்பாடி வந்து எடப்பாடிக்கு அப்படி இருக்கும் பொழுது இந்த சின்ன விஷயத்தில் வந்து விளையாடுவாங்கன்னா, இந்த சின்னம் வந்து ஒரு முக்கியமான விஷயம். அந்த சின்னத்தை அவருக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த கூட்டணியில் கண்டினியூ ஆவாரா இல்லை வந்து பாஜகவை முதுகில் குத்திட்டு போவாரான்ற ஒரு சந்தேகம் பாஜகவுக்கே இருக்குது. அதனால் அவ்வளோ சீக்கிரம் இதில் முடிவெடுக்க மாட்டாங்க. சின்னத்துக்காக இப்போ ஒருவேளை வந்து சேர்ந்திருக்காரோன்ற சந்தேகம் கூட பாஜகவில் பல பேருக்கு இருக்குது. அதனால் இதில் முடிவெடுக்கிறது வந்து தாமதிப்பாங்கன்றது என்னுடைய கருத்து.
இல்ல இந்த விவகாரத்துல பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு பிஜேபி கரம் கொடுக்காதா? ஏன்னா இதுக்கெல்லாம் காம்ப்ரமைஸா தான் கூட்டணி வச்சிருக்காங்க.
ஆமாம் சார், அவங்க கரம் கொடுக்கறதா தான் இருக்காங்க, சாஃப்டாக தான் டீல் பண்ணுறாங்க. வழக்கு போன்ற விஷயங்கள் இருந்தால் கூட அதை பற்றி மிரட்டாமல் ஒரு மென்மையாக தான் மென்மையான போக்கை தான் அனுசரிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் பாஜக போன்ற கட்சிகளிடத்தில் வந்து ஓபிஎஸ்ட்டை விளையாடின மாதிரியோ, தினகரன்ட்ட விளையாடின மாதிரியோ, சசிகலாட்ட விளையாடின மாதிரியோ உங்கள் வேலையை காமிச்சிங்கன்னா பாஜக சும்மா இருக்காது. அது அதோடைய ஒரிஜினல் முகத்தை காமிப்பாங்க. இதுவரையும் சாஃப்டாக தான் இருக்காங்க. ஏன்னா நீங்கள் சொன்னதை கேட்பீங்கன்னு நினச்சி சாஃப்டாக இருக்காங்க. நீங்கள் சின்னத்தை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் உங்களுடைய நடவடிக்கைகள்லாம் அவங்க பார்த்துன்னு தான் இருக்காங்க. நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு பிரிவில் என்ன நினைக்கிறீங்க, நம்ம வந்து டிசம்பர் வரையும் வந்து விஜய் வந்து காத்திருக்கேன்னு சொல்றாரு கூட்டணி அமைக்கிறதுக்கு. நமக்கு ஒரு சின்னம் கிடைச்சிருச்சுன்னா ஏதாவது இந்த கூட்டணி ஆட்சி, சீட்டுல பங்கு, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது தகராறு வந்ததுன்னா டக்கு நம்ம அந்த பக்கம் போயிடலாம் அப்படின்ற எண்ணம் வந்து அதிமுகவில் சில பேருக்கு இருக்கு. ஏன்னா அதிமுக அடிப்படையில் கீழே இருக்கிறவங்க யாருமே பாஜக கூட்டணியை ஒத்துக்கல. ஆனால் மேலே இருக்கிறவங்க பல பேர் வந்து பாஜக கூட்டணியை விரும்புகிறாங்க. ஒரு வகையில் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிகன்னு ஒரு கூட்டணி அமைஞ்சது வச்சுக்கோங்க, அது திமுகவுக்கு டஃப் கொடுக்குற கூட்டணியாக கூட இருக்கலாம். ஆனால் அதிமுக தொண்டர்கள் கீழ் லெவலில் ஜெல்லாக மாட்டேன்றாங்க. ஸோ அவர்கள் வந்து தவெக கூட்டணி பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதிமுக, தவெக, பாமக, தேமுதிகன்னு அப்படி ஒரு கூட்டணி இருந்தால் கிட்டத்தட்ட வந்து திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் இருக்குல்ல, அதையும் வாங்கலாம்னு நினைக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் பாஜகவோட சேரும்போது என்ன ஆகுதுன்னா, பாஜகவுக்கு நீங்கள் தோளில் தூக்கி சுமக்க வேண்டியதாக இருக்குது. பாஜக மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது. மற்ற இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஃபண்ட்ஸ் கொடுக்காததுலேருந்து, கவர்னர் விஷயத்துலேருந்து, அதிகாரத்தை பிடுங்கிறதுலேருந்து பல விஷயங்கள் அவங்க மேலே குற்றச்சாட்டு இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே அதிமுக வந்து டிஃபெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது, பாஜகவை டிஃபெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரியான சங்கடமான பிரச்சனை நமக்கு இருக்குது. நமக்கு மைனாரிட்டி ஓட்டும் வராது, இந்துத்துவ ஓட்டு வரும், ஆனால் மைனாரிட்டி ஓட்டு வராது. பாஜக இருக்கிறதுனால இந்துத்துவ ஓட்டை கன்சாலிடேட் பண்ணுவாங்க, மைனாரிட்டி ஓட்டு வராது, தலித் ஓட்டு ரொம்ப எதிர்பார்த்த அளவு கிடைக்காது போன்ற பல விஷயங்கள், பல சந்தேகங்கள் வந்து அதிமுகவினருக்கு இருக்குது. அதனால் அதிமுகவில் கீழ்மட்ட நிர்வாகிகள் இன்னும் பாஜக கூட்ட கூட்டணிக்கு முழு மனதோட வந்து ஆதரவு தெரிவிக்கல. அதனால வந்து பா அதனால அதிமுகலேயே இருக்கிற பாஜக எதிர்ப்பாளர்கள் இருக்காங்கல்ல, K P Munusamy, C V Shanmugam, Jayakumar போன்றவர்கள், ஏதோ ஒரு பிரச்சனையில வந்து நம்ம விலகி வந்துட்டா பெட்டரு, அதுக்குள்ள சின்னத்தை வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி எண்ணத்துலையும் இருக்கலாம் அப்படின்னு பாஜக சந்தேகப்படுறாங்க சந்தேகப்படுறாங்க அதுக்கேற்றபடி ஏதாவது சின்னத்தை வாங்கிட்டு ஒரு அடுத்த ஆறு மாத காலத்தில் எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கெல்லாம் கொடுக்க முடியாது, கூட்டணி ஆட்சி கிடையாது, இல்லை உங்களுக்கு நான் முப்பது சீட் தான் தருவேன், முப்பது தான் அவர் வச்சிருக்காரு பாஜகவுக்கு, முப்பது சீட் தான் தருவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இல்லைங்க நாங்கள் செல்வாக்கு வளர்ந்துருக்கு, நாங்கள் பதினோரு பர்சன்ட் தனியாக ஓட்டு வாங்கி வாங்கியிருக்கோம், எங்களுக்கு நீங்கள் வந்து அறுபது சீட் கொடுக்கணும்னு கேட்டாங்கன்னா அது முடியாதுன்ற போது பிரச்சனை வரும்போது அதிமுக டக்குன்னு தவெக சக்க பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தற்சமயத்துக்கு பாஜக வந்து ஒரு சந்தேகத்தோடு தான் அதிமுக அணுகியிருக்காங்க. அதனால சின்னத்தை வந்து உடனடியாக கொடுப்பாங்களா இல்லை இழுத்துன்னு போவாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இது நடக்கிறத பார்த்தா கொஞ்சம் இழுப்பாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது ஆக்சுவலாக.
இல்ல இழுத்தாலும் பிரச்சனை இல்லைல்ல, எடப்பாடி பழனிசாமி கிட்ட எல்லாம் இருக்கு, அப்படியே கண்டினியூ ஆகும்ல.
இல்லைங்க, அவருக்கு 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 பிரச்சனை இல்லைங்க. அவர் பாஜக கூட்டணி விட்டு போயிட்டா பாஜக அனாதை ஆயிடுமே.
அந்த கேஸ் கொஞ்சம் தொங்கிக்கிட்டே இருக்கும்ன்றீங்களா?
ஆ கேஸ் அப்படியே வச்சிருப்பாங்க, சின்னத்தை கொடுக்க மாட்டாங்க, சின்னத்தை கையில் வச்சுட்டு இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
கொடுத்தா அவர் போயிட்டான்னு என்ன பண்ணுவீங்க?
ஓகே,
எலெக்ஷன் போது நெருக்கத்தில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணி இல்லைங்க உங்களுக்கு அவ்வளோ சீட் கொடுக்க முடியாது, எவ்வளோ சீட் கொடுக்க முடியாதுன்னு போனால் என்ன பண்ணுவீங்க?
தலைக்கு மேல ஒரு கத்தியா தொங்கி.
தலைக்கு மேலே கத்தியை தொங்க விட்டுட்டே இருப்பாங்க அப்படின்றதான் பாயிண்ட்டு.
ம்
அப்படியே சின்னத்தை கொடுத்தா கூட ஏதோ ஒரு கண்டிஷனோட தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விபரீதமான எண்ணங்களோடு நீங்கள் இருந்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு தகராறு பண்ணிட்டு தாவேக்காவோட போகலான்ற எண்ணங்களோடு இருந்தீங்கன்னா உங்களை நாங்கள் எப்படி டீல் பண்ணுறது எங்களுக்கு தெரியும், இருபத்தொம்போது வரையும் நாங்கள் தான் ஆட்சியில் இருக்கோம், நீங்கள் இங்கே வந்து நீங்கள் என்னதான் முயன்றாலும் நீங்கள் எதிர்கட்சியாக தான் இருப்பீங்க, நாங்கள் கூட்டணியில் இல்லாட்டி நீங்கள் தாவேக்காவோட போனால் கூட சீட்டு வாங்கலாம், பட் எதிர்கட்சியாக தான் இருப்பீங்க, ஆட்சிக்கு வர முடியாது. அப்போது உங்களை எப்படி டீல் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் வந்து நாங்கள் இதுவரையும் மென்மையான போக்கு உங்க கூட கையாண்டிருக்கோம். அதனால் சின்னத்தை கொடுத்தா கூட ஒரு எச்சரிக்கையோடு தான் அவங்ககிட்ட அணுகுவாங்க பாஜகன்றது என்னுடைய கருத்து. பாஜக எதிர்பார்க்குற சீட்டு கிடையாது அப்படின்றது தான் ஏற்கனவே பேசப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. முப்பது சீட்டுக்கு மேலே நான் கொடுக்க மாட்டேன்னு அதில் சொல்லிட்டாரு. அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு, கூட்டணி ஆட்சி, இந்த விஷயங்கள்லாம் ஒரு இன்னும் பெண்டிங்காகவே இருக்குது ஆக்சுவலாக. அதெல்லாம் இன்னும் ஃபைனலைஸே ஆகலை ஆக்சுவலாக. அதனால் வந்து ஏதோ பிரச்சனை வருமோ அப்படின்னு அதிமுகவில் இருக்கிற பாஜக எதிர்ப்பாளர்கள் வந்தால் நல்லது, நம்ம தாவேக்கால தா தாவிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தாவேக்காவும் என்ன நினைக்கிறாங்க, நம்ம ரெண்டு மூணு தடவை பேச்சுவார்த்தை நடத்தினோம், நம்ம நம்ம கொஞ்சம் அதிகமாக கேட்டுட்டோம், அவங்க வந்து அதிமுக பாஜக வந்து அவங்கள பிடிச்சி போட்டு போயிட்டாங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் டிசம்பர் வரையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது தகராறு நடந்தால் நம்ம கொஞ்சம் அதிமுக வெயிட் ட்ரை பண்ணலாம்னு தாவேக்காவும் வெயிட் பண்ணுறாங்க.
ஓபிஎஸ்னுடைய நிலைமை என்னவா இருக்கு? மீண்டும் ஒரு அதிமுக குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் அதிமுகவுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. எடப்பாடி வந்து கதவை சுத்தமாக அடைச்சிட்டார்.
சுத்தமா இல்லையா?
இனிமேல் ஓபிஎஸ்க்கான வாய்ப்பு இல்லை. அவர் வந்து தனக்கான போராட்டத்தை தானே எடுக்கணுமே தவிர ஓபி பாஜகவை நம்பிலாம் செய்யக்கூடாது. பாஜக வந்து அவங்களுக்கு எது அரசியல் ஆதாயமோ அவங்க தான் பண்ணுவாங்க. இன்னைக்கு இருக்கிறதுல எடப்பாடி வந்து அவர் பின்னாடி MLA-க்கள் இருக்காங்க, கட்சி இருக்குது, அதனால எல்லாருமே அவர் பின்னாடி இருக்காங்க. இவர் பின்னாடி யார் இருக்காங்க சொல்லுங்க? இவர் இவர் இல்லாட்டி அவர் சவுத்தில் ஓட்டு கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் பாஜக வச்சிருக்காரு. பாஜக இருந்தால் சவுத்தில் ஓட்டு வாங்க முடியும்னு நினைக்கிறாங்க அதிமுக. அதனால வந்து ஓபிஎஸ் இருக்காரோ இல்லையோ, ஓபிஎஸ் இருந்தால் பெட்டர், சவுத்தில் ஓட்டு வாங்கலாம். சசிகலா ஓபிஎஸ்ல இருந்தால் ஓட்டு வாங்கலாம். ஆனால் அவரை வந்து இவங்க சேர்த்துக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. எந்த கட்டத்துலையும் அதிமுகவில் சேர்த்துக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. நீங்கள் வேணால் உங்கள் பாஜகவில் சேர்த்துட்டு நீங்கள் சீட் கொடுங்க, தாமரையில வேணா நிற்கட்டும், இல்லை அவர் சுயேட்சையாக நிற்கட்டும், அவர் எந்த இடத்துல நிற்கிறாரோ நீங்களாம் ஆதரிங்க, எங்கள் ஆட்கள் வேலை செய்வாங்களா தெரியாது, சொல்ல முடியாது அப்படின்றது தான் இப்போ எடப்பாடியோட பதிலாக இருக்குது ஆக்சுவலாக.
ம் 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 மீன்
அது வேறு அமித்ஷா சொல்லிட்டார்ல, உங்கள் கட்சி விஷயத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டார்ல, அதனால ஓபிஎஸ் விஷயம் தொங்கல்ல தான் இருக்குது ஆக்சுவலாக.
ம்
அதுவும் வந்து ஓபிஎஸ்க்கு சாதகமாக எதுவும் அமையும்னு சொல்ல முடியல ஆக்சுவலாக.
ம் ம் ம்
அவரும் வந்து இந்த வழக்கை எதிர்பார்த்து தான் இருக்கார். ஒருவேளை தேர்தல் கமிஷனில் சின்னத்தை முடக்கினா ஒருவேளை நம்மளுடைய ஆதரவு தேவைப்படும் அவங்களுக்கு, அப்போ நம்ம ஒரு எடப்பாடியை வந்து நம்ம ஒரு வழிக்கு கொண்டு வரலான்னு ஓபிஎஸ் நினைக்கிறார். பட் அதுக்கான சாத்தியங்கள் ரொம்ப குறைவாக இருக்குது ஆக்சுவலாக.
ம் மீண்டும் இரட்டை தலைமை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரிலாம் சில பேர் பேசிட்டு இருக்காங்க. அப்படி எதுவும் வாய்ப்பு?
மீண்டும்
இரட்டை தலைமை
மீண்டும் இரட்டை தலைமை வரத்துக்கான வாய்ப்பே கிடையாது சார். எடப்பாடி வந்து விடவே மாட்டார். அவர் வந்து குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருக்காரு. இந்த இரட்டை இந்த அவர் அவர் இந்த வர எலெக்ஷனில் தோத்தா கட்சியிலேயே புரட்சியை வந்து அவர் நிற்கிறதா உண்டு. வர எலெக்ஷனில் அதிமுக மோசமாக தோக்குது வச்சுக்கோங்க, இல்லை அறுபத்தஞ்சு சீட் கூட வாங்கல வச்சுக்கோங்க, அது ஆட்சிக்கு வரது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் ரொம்ப குறைவான சீட்டு வாங்கிட்டு ரொம்ப மோசமாக தோ தோத்தாங்க வச்சுக்கோங்க. அப்போ கட்சியிலேயே புரட்சி வந்து எடப்பாடி நீக்கினா தான் உண்டு. அதுவரையும் எடப்பாடி தானாக போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
சி வி சண்முகம் வந்து சொல்றாரு, தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரமே இல்லை இந்த பிரச்சனையெல்லாம் விசாரிக்க, இது வந்து ஃபெயிலியர் தான் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்ற. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது இந்த உட்கட்சி பிரச்சனையை விசாரிக்கிறதுக்கு தேர்தல் கமிஷனுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையான்றது நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியான விஷயம். அது வந்து பொதுக்குழு தீர்மானிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அதனால் தேர்தல் கமிஷன் வந்து ஆனால் வந்து உட்கட்சியில் வந்து முறைப்படி எதுவும் நடக்கலைன்னா அப்போ எங்கே போய் இது பண்ணுறது? இப்போது கோர்ட்டே வந்து தற்காலிகம்னு சொல்லியிருக்காங்க. சிவில் கோர்ட்டில் இன்னும் முடியவே வரல. சிவில் கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டுருக்கு. அப்போ வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம் சரியில்லைன்னா அப்போ எப்படி அதுக்கான தீர்வு எப்படி காண்றது ஆக்சுவலாக? அப்போ சிவில் கோர்ட்டில் தீர்வு காணணும். சிவில் கோர்ட்டில் முடிவு வர வரையும் அப்போ நீங்கள் சின்னத்தை நீங்கள் எப்படி வச்சுக்கலாம்? நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட முறையே சரியில்லை. நாளைக்கு வந்து எடப்பாடி தேர்ந்தெடுக்கப்பட்ட முறை சரியில்லைன்னு ஒரு தீர்ப்பு சிவில் கோர்ட்டில் வருது வச்சுக்கோங்க. அப்போ இதுவரையும் நீங்கள் நடந்து கொண்ட முறை, உங்களுக்கு சின்னம் கொடுத்தது, நீங்கள் எடுத்த நடவடிக்கைகள்லாம் எப்படி செல்லுபடியாகும்? செல்லுபடி ஆகாது இல்லை. அப்போ எப்படி அப்போ அதனால தான் நிறுத்தி வைக்கணும் நாங்கள் சின்னத்தை. அப்போ தேர்தல் கமிஷன் வழக்கமான நடைமுறையிலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு சிந்திக்கணும். இது கொஞ்சம் வித்தியாசமான கேஸ். அதிமுகவை பொறுத்த மட்டும் இது கொஞ்சம் வித்தியாசமான கேஸ். அடிப்படை விதிகள்னு ஒன்று இருக்குது. தொண்டர்களால் தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்னு ஒரு விஷயம் இங்கே இருக்குது. அது நடக்கலைன்ற போது ஒவ்வொரு தொண்டனுக்கும் அந்த கேள்வி கேட்கறதுக்கான உரிமை இருக்குது. அப்போ யார்கிட்ட போய் முறையிடுறது? அப்போ நீங்கள் சிவில் கேஸ் முடிகிறவரையும் பேசாமல் இருங்க, சிவில் கேஸ் முடிகிறவரையும் பேசாமல் இருங்க. நீங்கள் வந்து உங்களை தற்காலிகமாக தான் போட்டிருக்காங்க. நீங்கள் ஏதாவது சுயேட்சை சின்னத்தில் நில்லுங்க. நீங்கள் எதுக்காக நீங்கள் இரட்டையிலை கேட்குறீங்க? அது முடிஞ்ச பிறகு இரட்டையிலை கிளைம் பண்ணுங்க. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம் சரியில்லை, எங்களுடைய பாயிண்ட்டு. நீங்கள் தொண்டர்கள் உங்களை தேர்ந்தெடுக்கலை அடிப்படை விதிகள் படி. அதனால நீங்கள் வந்து சுயேட்சை சின்னத்தில் நில்லுங்க. சிவில் கோர்ட்டில் உங்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்ததுன்னா நீங்கள் இரட்டை இலை சின்னத்தை வாங்கிட்டு போங்கன்றதான் இவங்களுடைய பாயிண்ட்டாக இருக்குது. அதனால் இதில் வந்து ஒரு முடிவு வரணும்ல. வந்து தேர்தல் கமிஷன் வந்து சின்னங்கள் அடிப்படையில் அந்த சட்டத்தின் அடிப்படையில் இதில் விசாரிக்கிறது சரியான அணுகுமுறை கிடையாது.
சமீபத்துல எடப்பாடி பழனிசாமி எம்எல்ஏக்களுக்கெல்லாம் கறி விருந்து வச்சிருக்காரு. அதனுடைய நோக்கத்தை எப்படி பாக்கு?
அவர் சில பேருக்கெல்லாம் சீட் கொடுக்குறதா இல்லை சார், அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு அவங்களாம் ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக இதெல்லாம் நான் பொறுத்துக்கோங்க, உங்களுக்கு இந்த வாட்டி சீட் கிடையாது, சில பேர் நாங்களே உங்கள் பேர்லாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு, நீங்கள் உங்களை நிற்க வச்சா இது பண்ண மாட்டீங்க அப்படின்னு சில எம்எல்ஏக்களுக்கெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு அவர்.
ம். ம்.
பல எம்எல்ஏக்கள் வந்து அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க, எங்களை நிற்க வைக்கலைன்னா நாங்கள் வந்து உங்களை எதிர்த்து போர்க்கொடி தூக்குவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்க அது மாதிரி ரொம்ப கெடுபிடியாக இருந்தவங்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துருக்கிறதா ஒரு தகவல் அதிமுகன்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஜெல் ஆகலை. அதனால் எம்எல்ஏக்களை கூப்பிட்டு கீழ் லெவலில் போயிட்டு நீங்கள் வந்து கன்வின்ஸ் பண்ணுங்கள் தொண்டர்களை, இந்த ஒன்றிய லெவலில் இருக்கிறவங்க, வட்ட லெவலில் இருக்கிறவங்க, பகுதி லெவலில் இருக்கிறவங்க எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணுங்கன்னு கூப்பிட்டுருக்காரு. அதுக்காக தான் வந்து அவங்க கூப்பிட்டு இந்த மாதிரி போய் கீழே போய் சொல்லுங்கள், நமக்கு வேறு வழி கிடையாது, இப்போ இருக்கிற நிலைமையில நம்ம பாஜகவோட சேர்ந்தால் நம்ம கட்சிக்கும் பாதுகாப்பாக இருக்கும், நம்ம கட்சியும் காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை அவங்க கீழே போய் சொல்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து இந்த பயங்கரவாதம் நடந்த சமயத்தில் வந்து விருந்து வச்சது பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா மாறி இருக்கு ஆக்சுவலாக. அதனால இருந்தாலும் அவர் ஏற்கனவே ஏற்பாடு பண்ணுறதுனால வேறு வழி இல்லாமல் விருந்து வச்சுட்டார் அவர் ஆக்சுவலாக.
ம், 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 ம். நீங்க சொல்றதெல்லாம் பாக்குறப்ப மீண்டும் அதிமுக பிஜேபி கூட்டணி உடையறதுக்கும் வாய்ப்பு இருக்கா தேர்தலுக்கு?
உடையதுன்னு சொல்ல முடியாது, அது உடையாதான்னு விஜய் தரப்பில் எதிர்பார்க்குறாங்க.
ம்.
அவங்களுக்கு என்னென்னா வந்து தனியாக நின்று ஓட்டு சதவீதம் வாங்க முடியுமே தவிர தங்களால் வந்து நிறைய சீட்டுகள் வாங்க முடியுமான்னு சந்தேகமாக இருக்குது. ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டோ பதிமூணு பர்சன்ட் ஓட்டோ வாங்கினா கூட ஒவ்வொரு தொகுதியிலையும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டு வாங்கலாம். பட் வின் பண்ணுற அளவு ஓட்டு வாங்குறீங்களா நீங்கள் ஒரு கூட்டணி சேர்ந்தால் தான் வாங்க முடியும். அதுக்கு அதிமுக பெட்டர் கூட்டணி. அப்போ பாஜகவை நீங்கள் தனிமைப்படுத்தலாம். விஜயோட பார்வையில் பாஜகவை தனிமைப்படுத்தலாம். அது தனிமைப்படுத்தினா அது ஒன்றும் இல்லாத போயிடுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதிமுக ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு வெளில வருவாங்களான்னு ஒரு அவங்க இலவு காத்த கிளி மாதிரி இருக்காங்க. முதல்ல அதிமுக வந்தாங்க, ரெண்டு மூணு கட்ட பேச்சுவார்த்தை போச்சு. அவங்க பாதிக்கு பாதி சீட் கொடு, டெப்டி சீஃப் மினிஸ்டர் கொடு, இல்லை சீஃப் மினிஸ்டர் கொடுன்ற மாதிரிலாம் விஷயங்களை வச்சாங்க. இவங்க அதிமுகவில் சொன்னாங்க, இல்லை இல்லை எங்களால் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இதில் அதிமுகவில் இருக்கிற பாஜக ஆதரவாளர்கள் இருக்காங்களே, வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள், வேலை வேண்டவே வேண்டாம், விஜயா வேண்டாம், நமக்கு வந்து தெரியாத தேவதையை விட தெரிஞ்ச பிசாசே மேல்னு அவங்க பாஜக பக்கமே போகலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. பாஜக பக்கம் போனால் நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது, சேஃப் இருக்குது, நம்ம மேலே ஏகப்பட்ட வழக்கு போ என்ஃபோர்ஸ்மெண்ட் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. அது இருபத்தொம்போது வரையும் நம்ம வராத பாதுகாத்துக்கலாம், இல்லை அட்லீஸ்ட் குறைஞ்ச வரையும் தேர்தல் வரையுமாவது வராத பாதுகாத்துக்கலாம், அந்த சைடு போகலான்ட்டு அதிமுகவில் இருக்கிற பாஜக ஆதரவாளர்கள் சொல்லவே வேறு வழி இல்லாத எடப்பாடி என்ன பண்ணிட்டாரு, அங்கே தாவேக்கா விட்டுட்டு அங்கே போயிட்டார். அவ்வளோ
விஜய் வந்து அதிமுகவுக்கு இன்னும் இன்னும் காத்திருக்காரா?
காத்திருக்காரு, இன்னும் காத்திருக்காரு. அவருக்கு ஒரு எண்ணம் இருக்குது, அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது.
ம் ம்
அவங்க அவர் அவங்க அட்வைசர் சரியில்லை, இன்னும் கொஞ்சம் நல்லா டீல் பண்ணியிருக்கலாம். அவங்க அட்வைசர் சரியில்லாத அதிமுக கோட்டை விட்டாங்க ஆக்சுவலாக.
ம் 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 ம். இப்போ எடப்பாடி பழனிசாமியில இந்த பிஜேபி கூட்டணியை வச்சுட்டு எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதிமுக பாஜக கூட்டணின்றது வந்து அதோட பாமக, தேமுதிக, ஓபிஎஸ், தினகரன், சசிகலா, ஏசி சண்முகம் ஒரு அந்த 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 லைனப் வந்ததுன்னா, அந்த மாதிரி அமைஞ்சதுன்னா அது திமுகவுக்கு டஃப் கொடுக்கும். திமுகவை எதிர்க்கிற ஒரு வலிமையான கூட்டணியாக அது மாறும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஜய் விஜய் தனித்து விடப்படுவார். விஜய் தனித்து விடப்படுறது மட்டும் இல்லாமல் இவரும் சீமானும் தனித்து நிற்பார். திமுக எதிர்ப்பு வாக்குகள் வந்து கிட்டத்தட்ட வந்து அதிமுக கூட்டணி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ விஜய்க்கும் சீமானுக்கே ஒன்றும் இல்லாத போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கூட்டணி திமுகவுக்கு டஃப் கொடுக்கின்ற போது திமுகவுடைய ஆன்டி இன்குபன்சி, திமுக எதிர்ப்பு வாக்குகள் முழுக்க இந்த கூட்டணி அறுவடை பண்ணும். அது தவிர இந்துத்துவ ஓட்டுகள் பாஜக இருக்கிறதுனால கடவுள் திமுகவை வந்து மதத்துக்கு எதிரானது, கடவுளுக்கு எதிரானதுன்னு ஒரு பிரச்சாரம் பண்ணுறாங்கல்ல, அந்த இப்போ ஓட்டுகளையும் இந்துத்துவ ஓட்டுகளையும் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிமுகவுடைய ஓன் ஓட் பேங்க் கொஞ்சம் இருக்குது, அதனால் டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிற மாதிரி அமையணும்.
ம்.
வெறும் அதிமுக பாஜக மட்டும் இருந்தால் ஒர்க் அவுட் ஆகாது.
நிறைய விஷயங்களை பேச முடியும். நன்றி சார்.
Thank you.